அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த மகத்தான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய யோகம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் குரு பெயர்ச்சி காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது நிச்சயமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கும் போது பஞ்சமஸ்தானத்தில் குரு நுழைவது மகர ராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் குரு மிக வலுவாக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் மகர ராசிக்காரர்களுக்கு மாறியிருக்கிறாருங்க. குருவின் சுப பார்வையும் ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைப்பது ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மகர ராசிக்காரர்களுக்கு. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் குரு மிக வலுவாக ரிஷப ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் பல்வேறு விதமான மாறுதல்கள் அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாக ஏற்பட இருக்கிறது. நவ கிரகங்களிலே மிகவும் முக்கியமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்கள் இருந்தாலும் கூட சனி, ராகு, கேது மற்றும் குரு போன்ற முக்கியமான நான்கு கிரகநிலைகளின் அமைப்பே மிகவும் உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த நான்கு கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு என்பது மிக நீண்ட பயணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு சுமார் ஒரு வருட காலத்திற்கு இந்த ரிஷபராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் பல்வேறு வகையான மாறுதல்கள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிசார மற்றும் வக்ர மாறுதல் நிகழும் போது அதிலும் மாறுபட்ட பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த அதிசார வக்ரகதியில் சனி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் குருவின் அமைப்பில் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஆனால் அதே சமயம் குருவினுடைய சுப பார்வையில் சில தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இருப்பினும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒரு வருட காலத்திற்கு நிறைந்த முன்னேற்றத்தையும் வாழ்வில் இன்பத்தையும் ஆயுளையும் ஐஸ்வர்யத்தையும் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியான பொருளாதாரத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் குரு மிக வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வது குடும்ப வாழ்க்கையில மன நிம்மதியும் அமைதியும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக பெரிய அளவுல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை மிக அபரிவிதமாக குரு வலுவாக ரெண்டு, நாலு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அமரும் போது உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்ம ராசியில் அமரும் போது சில தடைகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர மற்ற இடங்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாமே தவிர மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. குரு அஷ்டமத்தில் மறைந்தாலும் கூட பல்வேறு வகையான மனதிற்கு நிம்மதி அளிக்கக்கூடிய வகையில் சுப நிகழ்வுகள் உட்பட பலவற்றை மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக பெற்றவராக இருக்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது குருவின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது அவர்கள் நிச்சயம் அன்பானவர்களாக இருப்பார்கள்.
ஏழ்மையாக இருந்தாலும் கூட பாசம் குறையாமல் மற்றவர்களின் மீது அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக திகழ்கின்றனர். அடக்கத்தையே ஆபரணமாக கொண்டு அனைத்து விதமான பணிகளையும் தான் தோன்றித்தனமாக செய்யாமல் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டதற்கு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது என்பதையும் அலசி ஆராய்ந்து செய்யக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். அது மட்டுமல்லாது வறுமையாக இருந்தாலும் கூட தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வாழக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். மற்றவர்களுக்கு தேவையை அறிந்து பூர்த்தி செய்யக்கூடிய நபர்களாகவும் மற்றவர்களுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய சிறந்த நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது எளிமையான வாழ்க்கையாக இருந்தாலும் ஆடம்பரமான வாழ்க்கையாக இருந்தாலும் மனநிறைவு நிறைந்து பெற்றவராக இருப்பவர் குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்துல சுக்கிரன் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வதால் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு மட்டும் தங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். ஆனால் மற்ற எட்டு கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் வலுவாக இருந்தாலும் கூட எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தனி ஒருவராக நின்று உங்களுக்கு மிக அற்புதமாக மாற்றிக் கொடுப்பாருங்க. ஆனால் நவ கிரகங்களுமே சாதகமான ஒரு அமைப்பில் எட்டு கிரக நிலைகள் இருந்து குரு சாதகமற்று இருந்தாலும் கூட உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். பெரிய அளவிற்குள்ள சிம்மராசியில் அமர்ந்து சிரமம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டாலும் கூட குரு பகவான் முழு சுப கிரகமாக இருப்பதால் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பையும் கருத்தில் கொண்டு அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்பும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நவ கிரகங்களிலே நன்மை மட்டும் கொடுக்கக்கூடியவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். அவருடைய சஞ்சார அமைப்பு காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாமே தவிர நிச்சயமாக அவரிடமிருந்து ஒருபோதும் பாதிப்பு ஏற்படாது. எனவேதான் நவ கிரகங்களின் அரசன் வானியல் அரசன் என்று குரு புகழப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட குருவினுடைய பெயர்ச்சி இந்த தருணத்துல மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உருவாகிறது. அது மட்டுமல்லாது சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் இருக்கும் போது மாறுபட்ட பலன் இருக்குங்க. குருவினுடைய நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும், குருவிற்கு பகை கிரகமாக புதன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளை குரு பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் சுக்கிரனின் பார்வையில் குருவை சமகிரகமாக பார்க்கின்றனர். நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம். எனவேதான் குருவினுடைய சஞ்சார அமைப்பு மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குரு உச்சம் பெறக்கூடிய இடம் கடகராசியாகவும் அதே சமயம் வலுவிழந்து நீச்சம் பெறக்கூடிய இடம் மகர ராசியாகவும் பார்க்கப்படுகிறது. அவருடைய ஆட்சி வீடாக தனுசு மற்றும் மீன ராசி அமைந்துள்ளன.
மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் நேர்வழியில் கிடைக்க வேண்டும் என்றால் அது குருவினுடைய அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியம் என்பதை தெளிவாகவும் தெல்லியம் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக அது பகை கிரகமான இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்தாலும் பல்வேறு வகையான மாறுதல்களை குடும்பம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலுமே தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செலுத்துகிறாருங்க. எப்பேற்பட்ட மாற்றங்கள் நிகழ்கிறது என்பதை பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் சஞ்சரிப்பது நல்ல நன்மையையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக இருப்பதால் திட்டமிட்டபடியே குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் அமையப் போகிறது. கடுமையான நெருக்கடிகள், விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். இனி நிதி பற்றாக்குறை என்ற பேச்சிற்கே இடையில்லைங்க. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உடன் பிறந்தவர்களால் மகிழ்ச்சியும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமையும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இனிமையாக நடத்தலாம். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். அது மட்டுமல்லாது குரு ஜென்ம ராசியையும் ஒன்பது பதினொன்று ஆகிய இடத்தையும் பார்க்கிறாருங்க. எனவே லாபம் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் நியாயமற்ற போட்டிகள் இருந்தாலும் உங்களுடைய லாபத்தை உயர்த்தி கொண்டே செல்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு. எனவே இந்த தருணம் நிச்சயமாக மனதில் ஏற்பட்ட பல குழப்பங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சனி பகவான் பாதசனியாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு ஐந்தில் இருப்பதால் ஐயமின்றி பல பணிகளை மிக சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பெரிய அளவில் இருந்த பிரச்சனைகள், அலுவலக பிரச்சனைகள் விலகி மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. கலைத்துறை சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டாகும். நடிகர் நடிகைகளுக்கிடையே இருந்த போட்டி மனப்பான்மையும் பொறாமையான குணங்களும் சற்று மாறி நல்ல ஒரு ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் துணிச்சலுடன் எதிர்கொண்டு குரு சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கலைத்துறை ரீதியான முன்னேற்றம் மிக சிறப்பாக அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் அனுகூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் உள்ளிட்ட பல விஷயங்களும் வெற்றிக்கான செய்தியும் இனிமையாக பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையாக தேவைப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் மனதிற்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் மிக சிறப்பாக கிடைக்கும். புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தல் யோகமும் உண்டு.
புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் ஆடை ஆபரண சேர்க்கையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கால்நடை வளர்ப்பிலும் அசுர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு குரு ஐந்தில் இருக்கக்கூடிய இந்த தருணம் அனைத்துமே நன்மை நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் மட்டுமல்ல, திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி உண்டு. எதை செய்தாலும் குடும்ப நலனுக்காகவும் மற்றவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு தித்திப்பான மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மகர ராசிக்காரர்கள் இருபத்தி நான்கு வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு அப்படியே நடைபெறும்.